ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் ஹஸ்பண்டுக்கு தான் பர்த்டே. ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே குளிச்சு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. ஈவினிங் தானே கேக் வெட்ட போகிறோன்னு சொல்லிட்டு ஈவினிங் புது ட்ரெஸ் போட்டுக்கலான்ட்டு ரஃப்யூஸ் ட்ரெஸ்ஸே தான் போட்டாங்க. சரி இருந்தாலும் அப்படியே பாப்பா வந்து இப்போயே பலூன் உடைக்கணும் அப்பாக்காக நேற்றே டெக்கரேட்லாம் பண்ணி வச்சுருந்தா பலூன் உள்ள ஜிக்னாலாம் போட்டு. ஸோ அப்படியே வந்து அந்த பலூனை எடுத்து உடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரே குஷி உடச்சிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கும் ப்ரேயர் பண்ண வந்திருந்தாங்க. சரின்ட்டு அப்படியே ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க அப்பாக்காக லன்ச் ரெடி பண்ணியாச்சு. எப்போவுமே ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்றோம், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிகிட்டே செஞ்சு நல்லா வரணும்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்ததுங்க. கலரும் பாருங்கள் செம்ம சூப்பராக, டேஸ்ட்டும் நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க எல்லாருமே. ஸோ ரெண்டு பேருக்கு மட்டும் வெளியே கொடுத்துட்டு சாப்பாடு, அப்புறம் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சிட்ருக்காங்க.
நிறைய வைக்கணுமா?
நிறைய குடிக்கிறாள் இவ சாப்பிட்றதுக்கு முன்னாடி.
எப்படி சார், நிறைய வைக்கணுமா?
ஆ போதும்.
போதுமா?
நைட் என் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க.
அதுல தயிர் பச்சடி கொடுத்து கறிலாம் வைங்க அதுல.
வச்சுக்கோங்க, ரெண்டு மூணு பீஸ்.
இரு இரு இரு, நீ வைக்க. அம்மா எடுத்துடாதம்மா போன்.
கறி அடிக்கடக்கும்.
தெரியல, அது அடிக்கிறதா மசாலா இல்லையா அதுல, அதான் கேட்குறேன்.
ஆமாப்பா.
அந்த பவுல் எடுங்க.
நீ கிளறிட்டுன்னு சொன்னாங்க இது.
கொஞ்சம் இதுல சாப்பாடு வச்சு இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
ம்.
ம், சாப்பாடு கொஞ்சம்.
எனக்கு ஐயா
ஆ சரிம்மா சரிம்மா வைக்கிறேம்மா.
சாப்பிட்டாமா?
அப்படியே சாப்பாடும் பிளேட்டில் கழட்டி கொடுக்க ஆரம்பித்தாச்சு. சரின்ட்டு நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அதோட சிக்கன் ஃப்ரை, தயிர் பச்சடியெல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்குள்ளே பாப்பா ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரே அரட்டை, கேக் வாங்கணும். ரெண்டே கால் தான் மணி ஆச்சு, ரெண்டே முக்கால் போல் இருக்கும். எனக்கு கேக் வேணும், இப்போயே வாங்கி வெட்டுங்க வெட்டுங்கன்னு ஒரே அடம். பாருங்கள் அந்த அம்மா சேட்டையை.
ரெண்டு ஆகுது, ரெண்டே முக்கால் ஆகுது.
அங்க பாரு, கேக்கு கொடுத்துங்க கொடுத்தோம், இப்படி அநியாயம் பண்றாங்க. ரெண்டரை மணிக்கெல்லாம் கேக்கு. அப்பா பிறந்த நாள் எப்படி போகுது? சிறப்பா போகுது.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சாச்சு, ரெஸ்ட்டும் எடுத்தாச்சு கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ தேர்ட்டி இருக்கும். சரி அவங்க அப்பாவுக்கு கிஃப்ட்டு ப்ரெசன்ட்லாம் பண்ணவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கேயுமே ஃபேமிலியாக தான் நாங்கள் போவோம். ஸோ எந்த சர்ப்ரைஸும் கொடுக்கவும் முடியாது, நெவர், அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ நம்மளாக சமையலில் ஏதாவது சர்ப்ரைஸாக செஞ்சு அசத்த வேண்டியதான். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சது காஜு கத்லிங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி நான் அவங்க அப்பா வெளியே போயிருந்தாங்க கடைக்கு போல், அது அவங்க வர்றதுக்குள்ளே செஞ்சு அசத்தணும் அப்படின்றதுக்காக சீக்கிரம் சீக்கிரமாக கிச்சன் கிட்ட வந்து செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்காக ஒரு கப்பு கேஷ்யூ எடுத்திருக்கேன், அரை கப்பு சீனி, கால் கப்பு தண்ணிங்க, இதுக்கு ரெண்டு ஏலக்காய், அவ்வளோதான். கொஞ்சோண்டு நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல். இத்தனை பொருள் தாங்க தேவை. இதோட குக்கிங் டிப் வேணும்னா நான் தனியாக வீடியோவை அப்லோட் பண்ணுறேங்க, இந்த காஜு கத்லியோட வீடியோ. ஸோ இப்போ ஷார்ட்டாக தான் குயிக்காக முடிச்சிட்ருக்கேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டேன் கால் கப்பு போல். அதுக்கப்புறம் அரை கப்பு சீனி சொன்னேன்ல, அந்த சீனியை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ண உடனே ஒன்றே கால் கம்பி பதம் இதில் வரணும். ஏன்னா வந்து அப்போ தான் கரெக்டான ஒரு டெக்ஸ்சர் வரும் நம்மளுக்கு. ஸோ அந்த பவுட்ரையும் இதில் போட்டுட்டேன். நான் மட்டுமே சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்ட்டு வீடியோ எடுத்தனால கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ கட் ஆகிருக்கும். ஸோ அதனால் நான் டீட்டெயில்டாக சொல்லிடுறேன். அந்த பவுட்ரை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டி ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதாங்க. இது வந்து நீங்கள் காப்பர் பாட்டமில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பிளாக்காக ஆகும். அதனால் நான் சில்வர் பாத்திரத்தில் பண்ணேன். கொஞ்சம் லைட்டாக அடி பிடிச்சிருச்சு. ஏன்னா சீக்கிரம் சீக்கிரம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசரத்தில் பண்ணனால அடி பிடிச்சிருக்கு. பட் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, பிளாக்காலாம் ஆகலை, ஒயிட்டாக தான் இருந்தது. ஸோ இதை எடுத்து அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நெய் தடவி நான் எடுத்துக்கிட்டேங்க.
என்ன சரியா வெள்ளையா பேண்ட் வச்ச மாதிரி இருக்கு.
இந்த டெக்ஸ்சர் வரும்போது எடுத்துட வேண்டியது தான், நல்லா வெந்துடும்.
என்னது?
ஸோ கொஞ்சோண்டு நெய் தடவி பிளேட்டில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா ஒரு சைடு நின்று என்னதான் செய்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டேங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாங்க கடைக்கு போயிட்டு. அவசர அவசரமாக செஞ்சுட்டு இருந்தேன், சீக்கிரம் சீக்கிரமாக பதட்டமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு நானே வீடியோ ஷூட் பண்ணுறேன், ஏன் அவசர அவசரமாக பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீடியோ அவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ பாருங்கள், இந்த சர்ப்ரைஸும் கடைசியில் பார்த்தீங்கன்னா சொதப்பலாயிடுச்சு. சரி போட்டோம், நம்ம லைஃப்பில் சர்ப்ரைஸ்லாம் கொடுக்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக சூடு சூடாக அப்படியே ரோல் பண்ணி வச்சுட்டேங்க. கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை வந்து அப்படியே பதப்படுத்த விட்டுடலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக நம்ம வந்து கட்டிங்க்கு அசம்பிள் பண்ண முடியும். ஸோ வந்து நல்லா உருட்டி வச்சுட்டேன். என்ன தான் பண்ணுற நிஷா நீயும் இந்த சூடு சூடாக கையில் உருட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சூடு சூடாக சீக்கிரமான்னு சொல்லிட்டு என்னால் சர்ப்ரைஸ் கொடுக்க முடியலன்னு ஒரு பக்கம் டென்ஷன், ஒரு பக்கம் குட்டீஸுங்க அரட்டை, ஸோ எல்லாமே சேர்ந்து ஒரு வழியாக முடிச்சிட்டேன். ஸோ இந்த பதத்தில் உருட்டுற மாதிரி அழகாக சப்பாத்தி கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பாருங்கள்.
மாதிரி இருக்கும். ஆ கரெக்டாக மூஞ்சில போட்டான்.
அதுக்கப்புறம் நான் அதை ரோ உருட்டிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து என்னுடைய ஃபேஸ் கிரானைட்டில் தெரிஞ்சுது. கரெக்டாக மூஞ்சில் போட்டா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிவிட்டு ஸ்மைல் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் சில்வர் லீஃப் எடுத்து அது மேலே டெக்கரேட் பண்ணிட்டோங்க. அப்போ தான் லுக் அட்ராக்ஷன் செம்மையாக இருக்கும் ஃபினிஷிங். அதுக்கப்புறம் அதையும் ரோல் பண்ணி அது மேலேயும் சில்வர் லீஃபும் வச்சுட்டு கட்டிங்கும் ஃபினிஷிங் வந்துட்டு பாருங்கள். சைடெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா எப்போவுமே காஜு கத்லி நம்ம டைமண்ட் ஷேப்பில் தான் பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி நம்மளும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சது, சூப்பராக செஞ்சு கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பியும் இருந்தது. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருந்ததுங்க. செம்மையாக எனக்கும் பிடிச்சிருந்தது. ஸோ நானும் என் பிள்ளைங்க எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட்டு காலி பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நீ ட்ரை பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டாக வேணும்னா நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நைட்டு போல் ஆயிடுச்சு, செவன் ஓ கிளாக்கு. பிள்ளைங்களும் புது ட்ரெஸ் போட்டாங்க. இதுதான் அவங்க அப்பாவுக்கு பர்த்டே ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக எடுத்தோம். அப்புறம் கேக்கும் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க பார்க்கலாம்.
அப்பா மடியில ரியா உட்காந்து சூப்பரா இருக்குல்ல? போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க.
அழகா தெரியுதா?
ஆ
இரு, செல்வாக்கு இன்னைக்கு பிறந்த நாள். எல்லாரும் கேக் பாருங்க.
செல்வாக்கு வரணும். கீழே விழுந்துரும்.
கேக் கீழே விழாது.
ஏன் கீழே ஒரு கிலோ சொன்ன அரை கிலோ வாங்கிட்டு வந்துட்டு இத்தினோண்டு.
ம் நாலு பேருக்கு அரை கிலோவே அதிகம்.
இரு பாப்பா, இரு பாப்பா, இரு இரு இரு, பாட்டு பாடலாம். போட்டோ எடு.
போட்டோ அதிலே இது பண்ணிக்கலாம்ல.
அப்படியா? வெட்டுவோம் ஃபர்ஸ்ட்.
ஏன் அம்மா உட்கார்ந்து இருந்து கேக் கட் பண்ண விட்றோம்.
பாட்டு பாடுவோமா? வா அம்மாக்கு.
ம் நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் கட் பண்ணுவோம்.
அப்பா கையில கொடு, அப்பா கையில கொடு.
இரு இரு, அப்பா கையை பிடிச்சி வெட்டுறாரு. அப்பா தான் அப்பா பிறந்த நாள்.
ஃபர்ஸ்ட் பாடுவோம்.
தனியா கேக் சொல்லுங்களா? ஆ
Happy birthday,
ம்
happy birthday to Selva, happy birthday to அப்பா.
cake cake மட்டும், அதாவது cream
அப்பா சொல்லு. கேண்டில்லாம் காணுமேங்க,
கேண்டில் இருந்துச்சு, எங்க போனீங்க?
தெரியலையா?
ஐயோ
கேண்டில் இல்லாம பர்த்டே கொண்டாடி என்ன நேம்ல எழுதும்.
இந்தா ம்
நல்லா இருக்கா? சாக்லேட் நிறைய தின்னாத. கேக் கட் பண்ணி அப்பாவுக்கு ஊட்டு முதல்ல.
கொடு, நான் வெட்டி தரேன்.
கூட அப்பா கட் பண்ணிடுவாங்க.
அவர் இப்படி கட் பண்ணணும், புரியுதா? பிளேட்டுங்க
பிளேட் கொடுத்தாங்களா முதல்ல?
இல்ல
பாரு இருக்கும், கொடுத்துருப்பாங்க.
நம்ம இருந்து.
இல்ல
ம் வெரி குட்.
சல்லு சல்லுன்னு உரியிறா தின்னுட்டு தான் இருக்கா.
எனக்கு எஸ் வேணும்.
எசும் கிடையாது, குசம் கிடையாது, எது வருது அக்கா. மூக்கு உரிய முடியாது.
இன்னும் ரெண்டு நாள் வச்சு சாப்பிடணும்.
திங்கவே முடியாது. பாரு,
இது
ம்
அரை கிலோ கம்மின்ட்டாங்க.
ஃப்ளஃபியா இருக்குல்ல பெருசா. பத்தியா அப்பா பாசம் பத்தியா? அக்கா எப்படி அழகா நீ ஊட்டியா?
ம்
சட்டை ஆகிடாத. அம்மாக்கு நான் ஊட்டுறேன், அப்பாக்கு நான் ஊட்டுறேன், அப்பாக்கு.
நல்லா இருக்கும்.
<laughs>
ம். இந்தாங்க, அவ்வளோதான். ஆ, சாப்பிடுங்க.
ம் ம் பொறுமையா சாப்பிடு. பிளேட் மேல ஒரு ட்ரெஸ் வேற விழுந்துட்டு போகுது. போதுமா? போய் கை கழுவு, ஓடு. போதும், சாக்லேட் நிறைய தின்னக்கூடாது. கை கழுவு. ஐயோ, கிரீம் அது. சாக்லேட் நிறைய திங்கிறாங்க.
சாக்லேட் வேண்டாம். இதயத்துக்கு நல்லதான் சாக்லேட்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. வாயெல்லாம் கழுவி போக போதும்.
இதெல்லாம் லாஸ்டா இருக்குப்பா.
இதெல்லாம் இப்ப கொடுத்துருவேன். மிச்சம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ம் அம்மா கொடு, நிறைய திங்கிறேன். முடிஞ்சிச்சா? ரெண்டு
கேக்குல ஒரு ஓட்டை இருக்கு.
பாப்பா ரெண்டு பிளேட் எடுத்துட்டு வா. கீழே வீட்டில் மட்டும் ரெண்டு பீஸ் கொடுத்துட்டு மிச்சம் எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்ட்டு கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு இன்னும் வீடியோ போட ஆர்வமாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஃபோட்டோஸ் எடுத்தோம். ஸோ இந்த ஃபோட்டோஸும் எப்படி இருந்ததுன்ட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.